நான் சின்ன பொண்ணாக இருக்கிறப்போ எம்ஜிஆர் வந்து அவரோட பிறந்த நாள் அப்போது இந்த பாட்டு வந்து ரேடியோவில் ஒளிபரப்புனாங்க. அப்போ எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த காலத்துலலாம் டிவி எல்லார் வீட்லேயும் இருக்காது தானே, பஞ்சாயத்து பெட்டி இந்த மாதிரி இடத்துல தானே போட்டிருப்பாங்க. ஸோ ஆனால் இவரோட எம்ஜிஆரோட பிறந்த நாளுக்கு வந்து ஒலிபெருக்கில் இன்னும் பாட்டு போடுவாங்க எங்கள் ஊர் சைடு. இந்த பாட்டோட பாடல் வரிகள் வந்து என்னவோ நம்ம மனசை ஒரு மாதிரி என்னென்னமோ பண்ணும். அது ஆனந்தத்தில் அப்படியே நல்லாயிருக்கும் அந்த பா வரிகள் எல்லாம். இந்த பாட்டில் மது குடித்த மாதிரி ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மதுவே குடிக்காமல் எப்படி போதை தரக்கூடிய ஒரு பாட்டுனா அது இந்த பாட்டை நீங்கள் சொல்லலாம். என்ன பாட்டுன்னு பார்க்குறீங்களா? நினைத்ததை முடிப்போன் படத்தில் நம்ம தலைவர் எம்ஜிஆரும் மஞ்சளா அம்மாவும் நடித்த ஒரு பாட்டு. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம், அந்த பாட்டு. இதில் அந்த பேக்ரவுண்டு நேச்சர் காட்சிகள் அவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்கும். இந்த சுசீலாம்மா அந்த ஹம்மிங் கொடுக்குறதெல்லாம் இதில் ரொம்ப அருமையான உச்சரிப்பு. நம்ம மெல்லிசை மன்னர் எம்எஸ் விஸ்வநாதன் அவங்க இசையில் இந்த மக்கள் திலகத்தை நடித்த இந்த பாடல்களாக இருக்கட்டும், நம்ம இசை அரசி இனிமையான குரலில் நல்லா பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை பார்த்திங்கன்னா எத்தனை தடவை பார்த்தாலும் ரசிக்க ரசிக்க வைக்கும். தலைவர் எப்படி இவ்வளோ இளமையாக அதுவும் துடிப்பாக நல்லா ஓடிக்கிட்டே இருப்பார். இந்த படத்தில் இந்த பாட்டில் மஞ்சுளா எம்ஜிஆர் இவங்க தானே நடிச்சிருக்காங்க. அதில் அவங்க மேலே இவங்க சாயிற மாதிரி ஒரு காட்சி. அப்போது ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு அதை பாடின அந்த சுசீலாம்மாவும் அந்த சவுந்தரராஜனும் ஒவ்வொருவரும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அழகை பார்த்து ரசிக்க எவ்வளோ பாடியிருக்காங்க தெரியுமா? சல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன, தங்கப்பாவை அங்கங்கள் சந் உங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். இதில் ரெண்டு பேரோட நடிப்பும் நல்லா ரசிக்கும்படி இருக்கும். பாட்டும் இசையும் மிகவும் அற்புதம். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, இதில் வந்து நம்ம தலைவர் வந்து மதுவே அருந்த மாட்டார், அப்படி தானே? ஆனால் இந்த காட்சியில் அவங்க நடிச்சிருப்பாங்க மது அருந்தாமையே, அந்த பழக்கமே இல்லாத அந்த தலைவரோட நடிப்பு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக நம்ம மஞ்சுளா அம்மாவும் அழகாக நடிச்சிருப்பாங்க. இந்த பாட்டில் வரக்கூடிய அந்த காதல் பாட்டு வரிகளாக இருக்கட்டும், அது அர்த்தத்தை நீங்கள் உள்வாங்கி ரசித்து கேட்டு பாருங்களேன். உங்களுக்கு இன்பம் தரக்கூடிய வடிவில் ரொம்ப அழகாக வடிவமைச்சிருப்பாங்க இந்த பாட்டு. ரொம்ப இனிமையாக இருக்கும். இதுக்கெல்லாம் கா காரணம் யார்? அந்த கண்ணதாசன் அவர் தானே. அவரால் தானே இவ்வளோ எல்லோரும் அழகாக வரிகளெல்லாம் செதுக்க முடியும். இந்த பாட்டுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணி ஆடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த தலைவர் எம்ஜிஆர் வந்து மிக சிறப்பாக பண்ணியிருப்பாங்க.
ஸோ நீங்களும் பாருங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து. என்னப்பா குரல், மனசை திருடக்கூடிய ஒரு குரல், மனசை கொள்ள கொள்ளக்கூடிய ஒரு குரல். நம்ம டிஎம்எஸ் ஐயாவும் நம்ம சுசிலா அம்மாவும் அவங்களெல்லாம் பாராட்டுறதுக்கு வார்த்தைகளே தமிழ் இலக்கியங்களில் கிடையாது. பாய்.